வணக்கம். 41 உயர்கல்வி பாடப்பிரிவுகள் கொண்டு வந்துள்ளேன். கிறிஸ்துமஸ் விழாவில் ஐசக் ஐயா தகவல். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் மஞ்சம்பாடி கிராமத்தில் வி.எஸ். ஐசக் கல்வி நிறுவன விண்ணரசு நினைவு வளாகத்தில் டாக்டர் வி.எஸ். ஐசக் கல்வி நிறுவனங்கள் மற்றும் GCCI synod மற்றும் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு GCCI synod பிரதம பேராயரும் டாக்டர் வி.எஸ். ஐசக் கல்வி நிறுவனங்களின் தலைவருமான டாக்டர் வி.எஸ். ஐசக் ஐயா தலைமையில் சிறப்பாக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பள்ளி மாணவர்கள் வண்ண வண்ண ஆடைகளில் கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். தொடர்ந்து கிறிஸ்துமஸ் கேக்கு வெட்டப்பட்டு பேராயர்களும் மாணவர்களுக்கும் பரிசு பொருட்களுடன் கேக் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள் என அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்கள் வழங்கிய டாக்டர் ஐசக் ஐயா பேசியபோது, நமது கல்வி நிறுவனத்தில் 41 உயர்கல்வி பாடப்பிரிவுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஒவ்வொருவரும் IAS ஆகவும், IPS ஆகவும், கடற்படை, விமானப்படை பிரிவுகளில் மருத்துவ பணிகளில் சிறப்பு இடம் பிடிக்கலாம். மேலும் இங்கு படிப்பதற்கு அரசு நிதி உதவிகளும் பெற்றுத்தரப்படும். மேலும் பல பாடப்பிரிவுகள் இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில் பாடப்பிரிவுகளை கொண்டு வருவேன். ஆகவே LKG முதல் உயர்கல்வி வரை இங்கே படித்து அனைவரும் வாழ்க்கையில் பிரகாசிக்கலாம் என்று இந்த நாளில் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வதாகவும் பேசினார். சர்வதேச மகளிர் அணி தலைவர் பிரேமா ஐசக் மற்றும் பேராயர்கள், அனைத்து மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் திரளாக கலந்து கொண்டனர். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.